அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. Tamil Quran audio channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. திருக்குர்ஆன் தமிழாக்கம், அத்தியாயம் 27, அந்நம்ல் எறும்பு, வசனங்கள் 1 முதல் 10 வரை.
بسم الله الرحمن الرحيم.
அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
طاسين. تلك آيات القرآن وكتاب مبين.
தா சீன் இவை குர்ஆன் மற்றும் தெளிவான வேதத்தின் வசனங்களாகும்.
هدى وبشرى للمؤمنين.
இறை நம்பிக்கையாளர்களுக்கு நேர்வழியாகவும் நற்செய்தியாகவும் இருக்கிறது.
الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم بالآخرة هم يوقنون.
அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துவார்கள், ஜகாத்தை கொடுப்பார்கள், அவர்கள்தான் மறுமையையும் உறுதியாக நம்புவார்கள்.
إن الذين لا يؤمنون بالآخرة زينا لهم أعمالهم فهم يعمهون.
மறுமையை நம்பாதோருக்கு அவர்களின் செயல்களை அழகாக்கி காட்டியுள்ளோம். எனவே அவர்கள் தடுமாறி திரிகின்றனர்.
أولئك الذين لهم سوء العذاب وهم في الآخرة هم الأخسرون.
அத்தகையோருக்கே கொடிய வேதனை உண்டு. அவர்கள்தான் மறுமையில் மிக நஷ்டமடைந்தவர்கள்.
وإنك لتلقى القرآن من لدن حكيم عليم.
நபியே, இந்த குர்ஆன் நன்கறிந்த நுண்ணறிவாளனிடமிருந்து உமக்கு வழங்கப்படுகிறது.
إذ قال موسى لأهله إني آنست نارا سآتيكم منها بخبر أو آتيكم بشهاب قبس لعلكم تصطلون.
மூசா தம் குடும்பத்தாரிடம், நான் நெருப்பை கண்டேன், அதிலிருந்து ஏதேனும் ஒரு செய்தியை உங்களிடம் கொண்டு வருவேன், அல்லது நீங்கள் குளிர் காய்வதற்காக உங்களுக்கு தீப்பந்தம் கொண்டு வருவேன் என்று கூறியதை நினைவூட்டுவீராக.
فلما جاءها نودي أن بورك من في النار ومن حولها وسبحان الله رب العالمين.
அவர் அங்கு வந்தபோது நெருப்பில் இருப்பவரும் அதை சுற்றி இருப்போரும் நற்பேறு பெற்றவர்கள். அகிலங்களின் இறைவனான அல்லாஹ் தூயவன் என்று கூறப்பட்டது.
يا موسى إنه أنا الله العزيز الحكيم. وألق عصاك فلما رآها تهتز كأنها جان ولا مدبرا ولم يعقب. يا موسى لا تخف إني لا يخاف لدي المرسلون.
மூசாவே, நானே மிகைத்தவனும் நுண்ணறிவாளனுமான அல்லாஹ், உமது கைத்தடியை போடுவீராக என்றும் கூறப்பட்டது. அது பாம்பு போல் நெளிவதைக் கண்டதும் அவர் திரும்பி பார்க்காமல் புறங்காட்டி ஓடினார். மூசாவே, பயப்படாதீர், என்னிடம் தூதர்கள் பயப்பட மாட்டார்கள். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக. இக்காணொளிகளை பிறருக்கு பகிர்வதன் மூலம் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த காணொளிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்தடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோடு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் செய்தால் இது பற்றிய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.